அரசு துறை ஊழியர்கள் வந்து சிறப்பாக பணிபுரிவதை ஊக்கப்படுத்தும் விதமாக நமது மாவட்ட ஆட்சியர் வந்து புதிதாக ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நன்றி. ஏன்னா சிறப்பாக பணிபுரிவது வந்து சுழற்கோப்பை வழங்கப்படும் சொல்லி இது பண்ணியிருக்கீங்க மேடம். அது நல்ல திட்டம் மேடம். அதற்கு வந்து அரசு இங்கே கூடியிருக்க அரசு துறை ஊழியர்கள் மற்றும் விவசாயிகள் சார்பாக நன்றி மேடம். அதுலேயும் வந்து இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 12 தாலுகாவிலையும் வந்து குளத்தூர் தாலுகா வட்டாட்சியர் வந்து பெற்றதுக்கு சுழற்கோப்பை முதல் முறையாக பெற்றதுக்கு வந்து குளத்தூர் வட்ட விவசாயிங்கிற முறையில் அவருக்கு வாழ்த்துக்களும், அவருக்கு உறுதுணையாக இந்த குளத்தூர் வட்டாட்சியர் அலுவலக மற்ற அலுவலர்களுக்கும் வாழ்த்துக்கள் மேடம். தொடர்ந்து அவங்க வந்து அந்த சுழற்கோப்பையை நிரந்தரமாக வைத்துக்கொள்ளும் அளவுக்கு இன்னும் சிறப்பாக பணிபுரியணும். வாழ்த்துக்கள் மேடம். முதல் கோரிக்கை மேடம் வந்து நமது கால்நடை துறைக்கு நாங்கள் ஒரு கோரிக்கை சொன்னால் அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க மேடம். குளத்தூர் தாலுகா மேலப்பட்டியில் வந்து செங்களூர் ஊராட்சி மேலப்பட்டியில் வந்து கால்நடை கிளை நிலையம் அமைக்க தகுதி இருக்குது, 5000 கால்நடைக்கு மேலே உள்ளதுன்னு சொல்லி ஒரு 3 வருஷமாக இந்த பிரச்சனை நடந்திருக்கு மேடம். அவங்க என்ன சொல்கிறாங்க, பிரேரணை வந்து சென்னைக்கு அனுப்பியிருக்குன்னு சொல்கிறாங்க. நான் அதோட காப்பி தான் மேடம் கேட்குறேன். காப்பி எங்களுக்கு தராமலே அனுப்பியிருக்குன்னா எங்களுக்கு எப்படி தெரியும் மேடம்? அது வரல மேடம். அது வரையும் வந்து நடமாடும் கால்நடை மருத்துவமனை வந்து மேலப்பட்டியில் வந்து செயல்படுத்தணும் மேடம். ஏன்னா இப்போ பொன்னமராவதியிலலாம் அமைச்சிருக்காங்க, வாரத்தில் ஒரு நாள் நடமாடும் கால்நடை மருத்துவமனை அது பேப்பரில் வந்திருக்கு மேடம். அதே போன்று வந்து அந்த மேலப்பட்டியிலையும் வந்து அந்த இறுதி உத்தரவு வரும் வரை நடமாடும் கால்நடை மருத்துவமனை அமைத்து தரணும்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து கீரனூர் ஒழுங்குமுறை, கீரனூர் வந்து மேடம் வேளாண் விற்பனை துறை மூலியமாக வந்து ஒழுங்குமுறை விற்பனை கூட வந்து என்ன ஆச்சுன்னு தெரியல மேடம். நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், இடம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எந்த கட்டத்தில் இருக்குன்னு எங்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியல மேடம். அதோட இது வேணாம். மூன்றாவது வந்து நம்ம வந்து தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநருக்கு வந்து நன்றி சொல்லணும் மேடம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து மாவட்டத்தில் வந்து அதிகப்படியான நிதியை வந்து அவங்க வந்து துணை இயக்குனர் அவரை விட்டு பெற்று தந்திருக்காங்க மேடம். வெளி மாநில பயிற்சிகள் மற்றும் வெளி மாவட்ட பயிற்சிகளுக்கு எதுவரை இல்லாத யார் எந்த துணை இயக்குனரும் பெற்று தராத அளவுக்கு கூடுதலாக வந்து பல பயிற்சிகளுக்கு வந்து நிதி பெற்று வந்திருக்கு மேடம். அவரோட சொந்த முயற்சி தான் அதுக்கு காரணம். அதுக்கு வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து வந்து மேடம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து குளத்தூர் தாலுகாவில் வந்து இங்கே சாரி மேடம், நம்ம கூட்டத்துக்கு வந்து மாவட்ட பதிவுத்துறை பதிவாளர் வர்றது கிடையாது மேடம். கண்டிப்பாக வர்றதே கிடையாது மேடம். அது நீங்கள் நல்லா வேணால் செக் பண்ணி பாருங்க மேடம். அதனால என்ன பாதிப்புன்னு கேட்டால் மேடம், குளத்தூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் 10 ஏர்ஸுக்கும் குறைவான நஞ்ச புஞ்ச நிலங்களை பதிவு செய்வதற்கு விவசாயிகள் ரொம்ப சிரமப்படுறாங்க மேடம். அவர் களப்பார்வைங்கிற பேரில் கார் எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் வரேங்கிறாரு இந்த கள சார் பதிவாளர் மகேஷ்ங்கிற சார். நீங்கள் வாடகைக்கு கார் எடுத்துகிட்டு வந்தால் நான் வந்து களப்பார்வை வருவேன், இல்லைன்னா வர முடியாதுங்கிறாரு. இதை மாவட்ட பதிவாளர் ஆஃபீஸில் நாங்கள் நேரடியாக போய் பார்த்துட்டேன் மேடம். பதிவுத்துறை பதிவாளர்கிட்ட அவங்க வந்து அவளை சந்திக்க முடியறதே கிடையாது. அப்போ நாங்கள் யார்கிட்ட மேடம் போய் சொல்கிறது? அவங்க ஏற்கனவே ஒரு வயலை, ஒரு சின்ன வயலை வாங்குறாங்க. அதை போய் பதிவு செய்கிறதுக்கு வந்து நான் வந்து களப்பார்வைக்கு நான் வந்து ஏற்கனவே GPS camera இருக்குது மேடம். வருவாய்த்துறையில் வந்து இது வாங்கிட்டு வர்றாங்க, விவசாயம் செஞ்சிருக்கிறவங்கன்னா அடங்கல் வாங்கி வந்து தர்றாங்க. GPS போட்டோவோட வச்சு தான் மேடம் போனால் பத்திரப்பதிவு ஆவணப்பதிவு நடக்குது. மேற்கொண்டு களப்பார்வைக்கு நீ கார் எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் வருவேன், இல்லைன்னா வர முடியாது அப்படின்னா ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு வர சொன்னா கூட 100 ரூபா பெட்ரோல் கூட போயிடும் மேடம். அது வந்து மாவட்ட பதிவுத்துறை பதிவாளர் இந்த கூட்டத்துக்கு வர்றதுனால இந்த இது வந்து வெளியில் போகாமல் போயிருச்சு மேடம்.